ஹலோ, இன்னைக்கு ரீடிங் என்ன ரீடிங் பார்க்கலாம்? ஓகே, வீக்லி மெசேஜஸ் பார்க்கலாமா? இந்த ஒன் வீக் என்ன மாதிரியான மெசேஜஸ் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்? ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி இருக்குதா வீக்லி? ஓகே, யாரோ உங்களுடைய எனர்ஜி வந்துட்டு ரொம்ப ஒரு தூக்கமாகவே இருக்கிறீங்க, தூக்கமாகவே இருக்கிறீங்க, கொட்டாவி விட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, ஒரு மாதிரி லேசியாக பண்ணிகிட்ருக்கீங்க. பயிற்சி வைக்கலாமா இல்லை அப்படியே ஒரு நார்மல் ரீடிங் பண்ணலாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். அப்பாயின்மெண்ட் யாருக்குன்னா சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம் அப்பாயின்மெண்ட்டுன்றது. ஓகே, Appointment, Friday, dairy, diary, இதெல்லாம் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம் யாருக்காவது. பேப்பர், லீப்ரா. வரப்போகிற வீக் ஃபுல்லாகவே நீங்கள் வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்தில் வந்துட்டு இந்த ஒன் வீக் நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அன்னிலேருந்து கணக்கு வச்சுக்கலாம். டைம்லெஸ் ரீடிங், ஓகேயா? இந்த ஒன் வீக் வந்துட்டு நீங்கள் ரொம்பவே ஒரு பேலன்ஸ்டு எனர்ஜியாக நீங்கள் ஃபீல் பண்ண போகிறீங்க. உங்களுக்குள்ள நிறைய சேஞ்சஸ், உங்களுடைய கோல் நோக்கியே ஓடக்கூடிய உங்கள் ட்ரீம்ஸ் அண்ட் கோல்ஸ், உங்களுடைய பேஷன், அதை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு எனர்ஜி. உங்களுடைய கண் எல்லாமே அந்த ப்ரைஸ் மேலே தான் இருக்குது. உங்களுக்கு என்ன விஷயம் தேவையோ அந்த ப்ரைஸ் மேலே தான் இருக்குது. கார்ட்ஸ் தெரியுதா? மற்றவங்களாம் அவங்கள சுற்றி இருக்கிறவங்களாம் வந்துட்டு அவங்க வந்துட்டு அவங்க ஒரு பாத்தில் வேறு மாதிரி பாத்தில் ஓடிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய வேலை விஷயமா இருந்தாலும் சரி, லைஃப்பில் எதனா ஒரு சுச்சுவேஷன் விஷயமா இருந்தாலும் சரி, அவங்க அச்சீவ் பண்ணுறதுக்கு சில திங்ஸ் அவங்க போகிற பாத் வேறு பாத்தாக இருக்கும், நீங்கள் சூஸ் பண்ண பாத் வேறு பாத்தாக இருக்கும். ஆனால் உங்களுடைய கண் எல்லாமே ஃபோக்கஸ் அண்டு அந்த ப்ரைஸ் மேலே தான் இருக்குது. உங்கள் கண், உங்களுடைய கண் எப்படியாவது நம்ம அதை அச்சீவ் பண்ணணும். அதுக்காக நம்ம வந்து மற்றவங்க போகிற அந்த வழியில் போகணும்னு அவசியம் கிடையாது. நம்ம நமக்கு எந்த வழி சரின்னு தோணுதோ அந்த வழியில், நம்ம இன்ட்யூஷன் சொல்கிற அந்த வழியில் போகிறது கடவுள் நமக்கு காட்டின வழியாக நினச்சிட்டு நீங்கள் ரொம்ப பேலன்ஸ்டாக திங்க் பண்ணுறீங்க. கடவுளோட ப்ரொடெக்ஷன் உங்களுக்கு இருக்குது. மற்றவங்க வந்துட்டு அவங்களுக்கு சரின்னு போன பாத்தில் வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் அவங்க ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க வந்துட்டு வைரம் நினச்சி ஏதோ ஒரு விஷயம் வந்து த ஒரு இதுவாக நினச்சி அந்த ஒரு விஷயத்துக்கு அவங்க ஃபோக்கஸ் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. மற்றவங்க அந்த ஒரு பாத் சூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அது வந்து ஒரு ஃபேக்கான ஒரு இல்யூஷன்ன்றது அவங்களுக்கு அப்புறமா தான் தெரிய வரும். ஆனால் நீங்கள் தனியாக சூஸ் பண்ண ஒரு விஷயம், தனியாக நீங்கள் எடுத்த முடிவு, தனியாக நீங்கள் இமோஷ்னலி எல்லா விஷயமும் தள்ளி வச்சுட்டு நீங்கள் எடுத்த ஒரு டெசிஷன், நீங்கள் போகிற அந்த பாத், கடவுள் காட்டின பாத் சொல்லி நீங்கள் போகிற அந்த பாத் உங்களுக்கு யூனிவர்ஸ் காட்டுற ஒரு நல்ல விஷயத்துக்கான ஒரு பாத்தை அமைய போகுது இந்த வீக். சடன் சேஞ்ச் பண்ண போகிறீங்க உங்களுடைய திங்கிங்கில், நீங்கள் போகிற பாதையில். மற்றவங்க மற்றவங்க நினைப்பாங்க நீங்கள் அவங்க பின்னாடி தான் வந்து வர போகிறீங்க, அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை தான் நீங்கள் டிசிஷன் எடுத்துக்க போகிறீங்க, சஜஷன் எதுவாக இருந்தாலும் அவங்க சொல்கிற வழி தான் நீங்கள் போக போகிறீங்கன்னு நினைப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது. நீங்கள் உங்களுடைய மைண்ட், உங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே பேலன்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தனியான ஒரு பாத் சூஸ் பண்ணுறதா இருக்கும் இந்த வீக். பாத் மீன்ஸ் என்ன வேணாலும் இருக்கலாம். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக பாத் சொல்கிறேன். நீங்கள் சூஸ் பண்ணுறது என்ன வித விதமான ஒரு விஷயமா வேணால் இருக்கலாம். சரியா? நைன் ஃபைவ் நைன் ஃபைவ் அடிக்கடி பார்க்குறதா இருக்கலாம். Five nine five nine, nine five nine five, triple five, triple nine சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம் பார்க்குறவங்களுக்கு. வேறு ஏதாவது மெசேஜஸ் ஃபார் கலெக்டிவ்? அதுதான் மற்றவங்க வந்துட்டு உங்களை வந்து அவங்க பாதையில் வர்றதுக்காக உங்களை ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ட்ரிகர் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. நிறைய விஷயங்கள் வந்துட்டு உங்களை புரிய வைக்க பார்ப்பாங்க. நீ எடுத்த டிசிஷனோ முடிவோ ஏதோ ஒரு நீ பண்ணுற விஷயம் சரி கிடையாது, நீ வந்துட்டு ஏதோ வித்தியாசமாக பண்ணணும்னு நினச்சிட்டு பைத்தியக்காரத்தனமாக சில விஷயங்கள் பண்ணிகிட்ருக்க, தேவையில்லாத விஷயங்கள் பண்ணிகிட்ருக்க, இந்த மாதிரி நீ போனேன்னா நீ லைஃப்பில் எப்போவுமே நீ சக்ஸஸ் ஆக முடியாது, இது உனக்கான ஜாப் கிடையாது, உனக்கான பிஸ்னஸ் கிடையாது, உனக்கான ஒரு லைஃப் ஸ்டைல் கிடையாது. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லி உங்களை வந்துட்டு பிரெயின் வாஷ் பண்ண கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் சூஸ் பண்ணது ஒரு ஸ்பிரிச்சுவலி ப்ரொடெக்டட் பர்சன், ரொம்ப இன்ட்யூஷன் அதிகமாக இருக்கிற பர்சன், ஒரு ஹை லெவல் ஒரு இன்ட்யூஷன் இருக்குது உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு. அடுத்தது என்ன நடக்கும்ன்றது நீங்கள் உங்கள் மைண்ட், உங்கள் மனசுக்குள்ளே தெரியும் உங்களுக்கு அடுத்தது என்ன மாதிரியான ஒரு லைஃப் நீங்கள் வாழ போகிறீங்கன்றது ஃப்யூச்சரில் வரப்போகிற கொஞ்ச நாளில். ஆனால் அது அந்த லைஃப் வந்து மற்றவங்களால பார்க்க முடியாது. நீங்கள் பார்க்குற விதம் வேறு, அவங்க உங்களை பார்க்குற விதம் வேறையாக இருக்கும், உலகத்தை பார்க்குற விதமும் வேறையாக இருக்கும். உங்களில் சில பேர் ரொம்பவே ஸ்பிரிச்சுவலி அதிகமாக ஈடுபாடு இருக்கிற பர்சன்ஸ். உங்களோட டேலண்ட், உங்களோட பேஷன் எல்லாமே வந்துட்டு நீங்கள் மறைச்சி தான் வச்சுருந்தீங்க. இப்போ நீங்கள் அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு வரும்போது அது அவங்களால ஜீரணிக்க முடியாத சில விஷயங்களாக இருக்குது. அவங்கள யோசிக்க வைக்குது, சில பேர் வந்து பயமுறுத்த வைக்குது, சில பேர் வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க, என்ன இந்த மாதிரி ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஹிடன் டேலண்ட் சொன்ன மாதிரி நீங்கள் உங்களுக்குள்ள இருக்கிற ஏதோ ஒரு விஷயத்தை வந்துட்டு நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க.
எப்பவுமே உங்களோட ப்ரையாரிட்டி உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்க, அவங்களுக்கான ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி இருக்கும். ஆனால் இப்போ ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி நீங்கள் உங்களை தான் இடத்துக்கு சூஸ் பண்ணுறீங்க. செல்ஃப் லவ் அதிகமாக இருக்குது. உங்களுடைய ஒர்த் உங்களுக்கு தெரியுது. நீங்கள் என்ன மாதிரியான பர்சன், நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணலாம்ன்றது உங்களுக்கு இந்த வீக் ஃபுல்லாகவே நீங்கள் அனலைஸ் பண்ணுறீங்க. ஆல்ரெடி இருக்கிற அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டை விட இன்னும் அதிகமான ஒரு ஹை லெவல் கான்ஃபிடென்ட் மைண்ட் பர்சனாக ஆகுறீங்க. நிறைய விஷயங்கள் அனலைஸ் பண்ண போகிறீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு திரை போட்டு காட்ட போகிறாங்க சில பேர். அவங்க என்ன மாதிரியான பர்சன்றதை உங்களுக்கு காட்ட போகிறாங்க. நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. சில பர்சன்ஸ், சில பேருக்கு சொல்கிறேன், சில பேர் தெரிஞ்சுப்பீங்க. மற்றவங்க என்ன மாதிரியான பர்சன்ஸ் இவ்வளோ நாள் உங்கள் கூட இருக்கிறாங்க, உங்களை எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஒரு ஹை கம் கமிட்மெண்ட்டுன்னு கேட்குது எனக்கு. ஹை கமிட்மெண்ட் உங்களுக்கு உங்களை பார்க்குறவங்க சில பேருக்கு உங்களுக்குன்னு சில பர்பஸ் இருக்குது. அந்த விஷயங்களும் நீங்கள் வந்துட்டு ஃபுல்ஃபில் பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறீங்க. சில விஷயங்கள் நீங்கள் பண்ணணும்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கீங்க. அதுக்காக சில விஷயங்கள் நீங்கள் கையில் எடுக்கிற மாதிரி இருக்கும். சில விஷயங்கள் நீங்கள் ஃபூலிஷ் மேன், ஃபுல் காட். உங்களுக்கான ஒரு நியூ லைஃப்க்கு நீங்கள் கண்டிப்பாக நிறைய சேஞ்சஸ் பண்ணணுன்றது உங்களுக்கு தெரியும். அதுக்கான ஆக்ஷன் நீங்கள் கண்டிப்பாக எடுக்கிறீங்க. அதுக்கான ஆக்ஷன் நீங்கள் கண்டிப்பாக எடுக்கிறீங்க. உங்களுக்கு தெரியும் உங்களுக்கான ஒரு நியூ லைஃப்க்காக இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ், இந்த மாதிரியான சில தடங்கள்லாம் உங்கள் லைஃப்பில் வரும். சில பேர் உங்களை விட்டு விலகிற மாதிரி இருக்கும். சில பேர் நிரந்தரமாக பிரிகிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் நம்மளுடைய அந்த ஒரு ட்ரீம், நம்மளுடைய கோல்ஸ்க்காக நம்ம சில பேர் சில விஷயங்கள் நம்மளுடைய நியூ லைஃப்க்காக இழந்து தான் ஆகணும். நம்ம போகிற பாதையில் நம்மளுடைய அந்த வேகம் குறையக்கூடாதுன்றது நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஃபேஸ் பண்ணுறீங்க எல்லா விஷயங்களும். ஃபோர் ஆஃப் கப்ஸ் கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம். Balance, second time confirmation balance. இந்த வீக் நீங்கள் ரொம்பவே பேலன்ஸ்ட், இன்னும் அதிக பேலன்ஸ் எடுத்துகிட்டு வரீங்க. இந்த வீக் வரப்போகிற வீக் எப்போ பார்க்குறீங்க, திரும்ப சொல்கிறேன், நீங்கள் இந்த வீடியோ எப்போ பார்க்குறீங்களோ அன்னிலேருந்து நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். இன்னும் மோர் கான்ஃபிடென்ட் பவர், இன்னும் மோர் ஒரு ஒரு ஸ்டேபிளான சில விஷயங்கள், சில பீஸ்ஃபுல்லான விஷயங்கள், சில விஷயங்களை உங்கள் லைஃப்பில் எடுத்துகிட்டு வர்றதுக்காக டெய்லி டெய்லி பிளான் பண்ணிட்டு தான் இருக்க போகிறீங்க. நீங்கள் உங்களுக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே தெரியும் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்துட்டு நீங்கள் கடந்து வந்திருக்கீங்க லைஃப்பில். அதனால் அந்த விஷயங்கள் தேவையில்லை நமக்கு, இந்த கார்ட்ஸ் தேவையில்லை இப்போ இந்த இடத்துல, இந்த எனர்ஜியில் வேண்டாம், உங்கள் எனர்ஜிலும் இல்லை அந்த மாதிரியான விஷயங்கள். இப்போ நீங்கள் ஒரு ரொம்பவே பாசிட்டிவ், ஒரு ரொம்பவே பேலன்ஸ்டு பர்சனாலிட்டி இருக்கிற ஒரு பர்சனாக இருக்கிறீங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நிறைய விஷயங்கள் வரப்போகிறது தெரிஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களை மாற்றி அமைச்சிக்கிறீங்க. உங்களுடைய இருக்கிற அந்த ஒரு இடமா இருக்கட்டும், உங்களை நீங்களாக இருக்கட்டும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களை மாற்றி அமைச்சிக்கிறீங்க. சில விஷயங்கள் நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கிட்டு பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க சில விஷயங்கள். ஆனால் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான பாதை தான் நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்க. ஜாப் விஷயமா இருந்தாலும் சரி, உங்கள் லைஃப் சம்மந்தமான விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுடைய கரியர், உங்களுடைய படிப்பு விஷயமா இருந்தாலும் சரி, டிஃப்ரெண்ட்டான ஏதோ ஒரு விஷயத்தை தான் நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்க, அதை எடுத்திருக்கீங்க. நிறைய பேர் உங்களை வந்துட்டு தடுக்க பார்ப்பாங்க, குழப்புவாங்க, தப்பான முடிவு எடுத்துட்ட, பின்னாடி நீ கஷ்டப்பட போகிற, அவனுக்கு தெரியலன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனால் அது அவங்க தப்புன்றது நீங்கள் சீக்கிரமே ப்ரூவ் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு தெரியும் நீங்கள் யாருன்னு, உங்களுக்கு தெரியும் உங்களோட பவர் என்ன, உங்களோட வேல்யூ என்ன, ஒர்த் என்னன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். மற்றவங்க எதுவுமே உங்களை வந்துட்டு க உங்களை ஜட்ஜ் பண்ணுறதோ, நீங்கள் இந்த விஷயத்துக்கு தான் நீங்கள் கரெக்ட், நீங்கள் இதுதான் பண்ணணும்னு சொல்கிறதுக்கும் அந்த மாதிரியான ஒரு இடத்துல நீங்கள் கிடையாது. உங்களுடைய ஏஞ்சல்ஸ் கைடன்ஸ் பார்ப்போம். ஏஞ்சல்ஸ் கைடன்ஸ் போனால் பின்னாடி அப்படியே போகுது. Okay fine. கன்ஃபியூஷன்லாம் இனி உங்களுக்கு கிளியர் பண்ணணும். சில பேர் இன்னும் கன்ஃபியூஸ்ட் ஆகிட்டே இருந்தீங்கன்னா டைம் வந்துட்டுருக்கு, அதுக்கேற்ற மாதிரி அதுக்குள்ளே நீங்கள் ப்ரிப்பேர் ஆகணும். இன்னும் நீங்கள் கன்ஃபியூஸ் மைண்ட்லேயே இருக்கிறீங்க, நீங்கள் அதே ஒரு ஒரு ஸ்டேஜில் தான் இருக்கிறீங்கன்னா சான்ஸ் ரிஸ்க் எடுக்கணும் சில விஷயங்கள்ல. ஆரக்கிள் நான் என்ன சொன்னேனோ அந்த விஷயம்தான் வந்திருக்கு. விஷ் ஃபார் இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன், அதுதான் நிறைய விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நீங்கள் எடுத்துகிட்டு வர போகிறீங்க. இந்த வீக்கில் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள், இன்னும் அதிகமான மாற்றங்கள் உங்கள் லைஃப்பில் நீங்கள் எடுக்க போகிறீங்க.
முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு நெருங்கிட்டு இருக்கீங்க. அந்த விஷயங்கள் அதுக்காக நீங்கள் நெருங்கிட்டு இருக்கீங்க. சில பேருக்கு சில இன்ஃபர்மேஷன்ஸ், உங்களோட இன்ட்யூஷன், உங்களுடைய உள் உணர்வு என்ன சொல்லுதுன்றத கவனமாக கேளுங்க. கண்டிப்பாக அதில் சில விஷயங்கள் இருக்குது. சில பேர் இன்னமும் நீங்கள் சுமந்துட்டு இருக்க சில விஷயங்கள் உங்களுடைய மைண்டில் இருக்கட்டும், உங்களோட மனசில் இருக்கட்டும், இல்லை உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் நீங்கள் இன்னமும் அதை ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்கள் இன்னமும் அந்த மாதிரி விஷயங்கள் பாரம் நீங்கள் இன்னும் உங்கள் மைண்ட் அந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் இன்னும் சுமந்துட்டுருக்கீங்கன்னா அதை விட்டுட்டு விலகக்கூடிய நேரம். நீங்கள் இப்போ இருக்கிற அந்த ஏதோ ஒரு விஷயம், ஒரு நீங்கள் இன்னமும் சுமந்துட்டு இருக்க அந்த விஷயம் உங்களுடைய மைண்டில், உங்களுடைய மனசில், உங்களுடைய லைஃப்பில் சுமந்துட்டு இருக்க ஏதோ ஒரு விஷயம், அந்த விஷயம் உங்களுக்கு நல்லது கிடையாது. ஒரு இந்த ஊதுவத்திலேருந்து வர அந்த ஒரு அந்த புகை மாதிரி தான். அந்த புகையை உங்களால் பிடிக்க முடியுமா கையில்? முடியாதுல்ல. அப்படி நினச்சி விட்டுடுங்க. எப்பவுமே நீங்கள் வந்து அதை உங்கள் வழிக்கு எடுத்துகிட்டு வர முடியாது. நீங்கள் அது வழிக்கு போகக்கூடாது. நீங்கள் அந்த வழிக்கு போனீங்கன்னா உங்களுடைய நல்ல லைஃப் நீங்கள் உங்கள் கையை விட்டு நழுவ விடுவீங்க. நீங்கள் அது வழிக்கு போனீங்கன்னா அதில் ஒரு ஒரு எண்டுன்றதே கிடையாது. எந்த பக்கம் போகும் என்னன்றது உங்களால் யோசிக்கவும் முடியாது, பார்க்கவும் முடியாது. நீங்கள் லைஃப்பில் வந்துட்டு ஒரு கரெக்டான ஒரு உங்களுடைய ஒரு ட்ரீம்ஸ் கோல்ஸ்க்கான அந்த ஒரு பாயிண்ட்க்கு உங்களால் போய் சேரவே முடியாது. அது ஒரு இந்த பாதை மாதிரி தான் உங்களை வந்து ஜஸ்ட் ஏமாற்றும். அது ஒரு இல்லூஷன் மாதிரி உங்களை ஏமாற்றும், உங்களுடைய கண் பார்வைக்கு ஏமாற்றும். ஒரு நல்ல விதமாக தெரியும். நீங்கள் வந்து அதை பார்த்துட்டு நீங்கள் அட்ராக்ட் அதை வந்து இதை ஆகிட்டு நீங்கள் அது பின்னாடி போனீங்கன்னா அந்த ஒரு புகை பின்னாடி நீங்கள் ஆளே தெரியாத அளவுக்கு மாறிடுவீங்க, மறைஞ்சிருவீங்க அந்த இடத்துல. நீங்கள் உங்களுக்கான ஒரு எந்த ஒரு என்ன ஒரு ஐடென்டிட்டியும் உங்களை வாய் சில டைமில் கொளருது பாருங்க. உங்களுக்கான எந்த ஒரு விஷயமும் உங்களால் பண்ண முடியாது. நீங்கள் அப்படி இப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு லைஃப் ஃபுல்லாக வந்துட்டு அலைஞ்சிட்டே தான் இருக்கணும். உங்களுடைய ஃபோக்கஸ் நீங்கள் எங்கே நீங்கள் செலுத்தணும், உங்களுடைய ட்ரீம்ஸ்க்காக நீங்கள் எங்கே போகணும், உங்களுடைய கோல்ஸ் நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் போயிட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அது ப்ராப்பராக நீங்கள் பண்ண முடியுன்ற மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் லைஃப் ஃபுல் சுற்றிட்டே தான் இருக்க முடியும். அதனால் ஏமாறாதீங்க. எந்த வழி ஒரு கடவுள் காட்டினாங்களோ, நீங்கள் சூஸ் பண்ணீங்களோ அந்த வழியில் போங்க. என்னை சொல்ல விடாமல் தடுக்கிறாங்க. என்னோட நாக்கு வந்து உள்ள ட்விஸ்ட் ஆகுது சொல்லும் போது, இந்த இடம் வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கு. யோசிங்க. அழகை பார்த்தோ அட்ராக்ட் ஆகிட்டோ எந்த ஒரு விஷயமும் டிசைட் பண்ணாதீங்க லைஃப்பில். உங்களுடைய இன்ட்யூஷன், உங்களுடைய உள் மனசு என்ன சொல்லுதோ அதை கவனமாக கேளுங்க. இருக்கிற அந்த க்ரௌடோட அந்த சத்தத்தில் அந்த ஒரு விஷயத்தில் உங்களால் ஃபோக்கஸ் பண்ண முடியல, உங்களால் கேட்க முடியலன்னா உங்களை கொஞ்ச நாள் நீங்கள் தனிமைப்படுத்துங்க. ஒரு காமான இடத்துக்கு போங்க. இல்லை நைட்டில் பீஸ்ஃபுல்லாக அமைதியாக மைண்ட் ரிலீஸ் விஷயங்களை வந்து ரிலீஸ் பண்ணுற சில விஷயங்களை அமைதியாக இருந்து ஃபோக்கஸ்டாக யோசிங்க என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. உங்களுக்கு ஒரு சாதகமாகவும் யோசிக்காதீங்க, மற்றவங்களுக்கு அவங்களுக்கு என்ன நடக்கும்ன்றது யோசிக்காதீங்க. ரெண்டுமே ஒரு சைடு எடுத்து வச்சுட்டு ஒரு தேர்ட் பர்சனாக எதுவுமே மைண்டில் இல்லாமல் அமைதியாக யோசிங்க. உங்களுக்கு அதுக்கான சுச்சுவேஷனுக்கான விடை கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, சில பேர் நீங்கள் பூஜை பண்ணும்போது சில நேரம் மெடிடேஷன் பண்ணுற மாதிரி அமைதியாக உட்காருங்க. உங்களுக்கு அதுலேயும் விடை கிடைக்கும். உங்களுக்கு யாரை நீங்கள் ரொம்ப நல்லவங்க நினச்சோ நீங்கள் வந்துட்டு உங்களுடைய டெய்லி லைஃப்பில் ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்துட்டு அவங்கள வந்துட்டு அதிகமாக நீங்கள் அவங்களுக்காக சில விஷயங்கள் நீங்கள் பண்ணுறீங்களோ, அவங்களா நமக்கு எல்லாமேன்ற மாதிரி நீங்கள் பண்ணுறீங்களோ, அந்த விஷயம் ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பார்க்கணும். ஓகே, இதுதான் இன்னைக்கான ரீடிங். யாருக்கு இந்த ரீடிங் எப்படி ரெசனேட் ஆச்சுன்றதை கவனிங்க. உங்களுடைய லைஃப் பர்பஸ், உங்களுடைய கர்மா, ஒரு நல்ல கர்மா வந்துட்டு ஒரு தப்பான இடத்துல இருந்துட்டு ஒரு தப்பான விஷயங்களை பண்ணிட்டு தப்பான விஷயங்களை யோசிச்சுட்டு ஒரே இடத்துல இருக்கணுன்றது கிடையாது. சரியா? யோசிங்க. Take care. God bless.